ஹலோ வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, marukan அப்படின்னு சொல்லக்கூடியது squint நம்ம சொல்லுவாங்க. ஸோ squint அப்படின்னா என்னென்னா, இப்போ உங்களுக்கு ரெண்டு கண் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இமேஜ், ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் நார்மலாக இப்போ 33 சென்டிமீட்டர்லேயே நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டு கண்ணுமே சேர்ந்து கரெக்டாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் ஒரே பொருளை. அப்படி பண்ணாமல் ஒரு கண்ணு மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுது, இன்னொரு கண்ணு டைரக்ஷன் வந்து அப் அண்ட் டவுன் எழுது லெஃப்ட் அண்ட் ரைட்லேயே வந்து டைரக்ஷன் ஆப்போசிட்ல இருக்குது அப்படின்னா இதுக்கு பேர் தான் squint நம்ம சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி squint அப்படின்றது வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. சில பேருக்கு பேர்த்லேயே வந்து வரலாம். ஆனால் ஒரு 1 இயருக்கு உள்ளே வந்து நம்ம ஈஸியாக வந்து குழந்தைங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. மேக்ஸிமம் 2 இயர்ஸ் கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு மேலே போகும்போது நம்ம அழகாக வந்து கண்டுபிடிச்சோம் நம்ம குழந்தைக்கு வந்து squint இருக்குது, அல்லது நம்ம ரிலேஷன்ஸில் யாருக்கு வேணாலும் சரிங்க, ஸோ squint இருக்குன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஒன்ஸ் பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஐ டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி treatment பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த squint marukan அப்படின்றது நிறைய கிராமங்களையும் சரி, நிறைய பேர் மனசுலேயும் சரிங்க, இது வந்து ஒரு அதிர்ஷ்டம். அது பெண்களுக்குனா இன்னும் ரொம்பவே அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கையை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த குழந்தையுடைய ஃப்யூச்சர் நினச்சி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நான் அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ குழந்தைங்களாம் வந்து பார்த்தோன்னா பார்க்கும்போது நம்மளை பார்க்கவே வந்து ரொம்ப ஷையாக கூச்சப்படுவாங்க. ஏன்னா அவங்களுடைய கண்ணு வந்து ஒரு சைடு டைரக்ஷன் மாறி இருக்குது அப்படின்லாம். இன்னொன்று விஷன் ப்ராப்ளமும் கண்டிப்பாக பாதிக்கப்படுங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் நினச்சி பாருங்கள், அப்போ squint நம்ம அப்படியே வளர விட்டோம் அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிக்கப்படும் அப்படின்றது. ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிறது நம்ம குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, அல்லது பக்கத்தில் ரிலேஷன்ஸ் அந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரிங்க, ஒன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐ டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ண சொல்லுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இப்போ தான் பேசிக்காக ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இருக்குது அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணியே வந்து அழகாக வந்து க்யூர் பண்ண முடியும். ஐ எக்ஸசைஸ் இருக்குது, அதை பண்ணி நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கலாங்க. ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐ கிளாஸ் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து உங்களுக்கு பேட்ச் பண்ணுற மாதிரி இருக்குது, அல்லது பிரிசம் கிளாஸஸ் அந்த மாதிரிலாம் இருக்குங்க. ஸோ அது மாதிரி நம்ம வேர் பண்ணும்போது நமக்கு வந்து ஸ்க்யூண்ட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெக்கவர் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து squint சர்ஜரி கூட பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. நம்ம வந்து ஐபாலுடைய க்ரோத் வந்து ஸ்டாப் ஆகிற இடத்துல பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும். இல்லை நமக்கு ஐபாலோட க்ரோத் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே, மேக்ஸிமம் வந்து ஒரு 20 ஏஜ்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலே போகும்போது நம்ம பண்ணோம் அப்படின்னா ஃபுல் ரிசல்ட் வருமா அப்படின்றது நம்ம கையில் கிடையாது. ஸோ நான் என்ன சொல்லேன்னா, மினிமம் வந்து ஒரு கரெக்டாக ஒரு 15 ஏஜுக்குள்ளேயே நம்ம குழந்தைங்களை பார்த்துட்டோம், ஒரு 10 வயசுக்குள்ளே பார்த்துட்டோம் அப்படின்னா அழகாக ஈஸியாக வந்து நம்ம க்யூர் பண்ண முடியுங்க. ஸோ ஒன்ஸ் நான் சொன்ன மாதிரி நம்ம குழந்தைங்களா இருந்தாலும் சரி, அல்லது அக்கம் பக்கத்தில் ரிலேஷன்ஸ் யாருக்கா இருந்தாலும் தயவு செய்து சொல்லுங்கள். நிறைய பேர் நான் சொன்ன மாதிரி அதிர்ஷ்டம் நினச்சிட்டு அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக அதை கொஞ்சம் எடுத்து சொல்லி அவங்க இந்த மாதிரி ஐ டாக்டர் கன்சல்ட் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா அவங்க ஃப்யூச்சரில் எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்றது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் நான் சொல்கிறேன், நான் கஸ்டமர்ஸ் பார்த்தது வைஸ், அதுக்காக தான் மெயினாக சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், thank you for வாட்சிங். ஸோ இது மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.